எயித்து படிக்கும்போது திருவள்ளுவருடைய படங்கள்லாம் வந்து அவர் ஒரு பூணூல் போட்டிருப்பார், ஒரு பட்டை போட்டிருப்பார், ஒரு குங்குமம் வச்சிருப்பார். வள்ளுவர் வந்து கிறிஸ்துவர்னு சொல்லிட்டு தீசிஸ் எழுதி அதை உட்கார்ந்துருந்து தெலுங்கு திருமாவளவன் இங்கே தமிழ்நாட்டில் வாசிச்சார். அது வள்ளுவர் வந்து கிறிஸ்துவர்னு சொல்லி இவங்க நிரூபிச்சாருங்களா? இது இப்போ நம்ம அதை தட்டி கேட்காம இருந்தோம்னு வச்சுங்களேன், ஒரு இரு தலை ஒரு அஞ்சு தலைமுறை கழிச்சு பார்த்தீங்கன்னா வள்ளுவர் வந்து ஜோசப் வள்ளுவராக இருப்பார். இவங்களுக்கு இப்போ காவியா போட்டா என்ன, பச்சையா போட்டா என்ன? பச்சையா போட்டா அவர் முஸ்லீமா, நீலமா போட்டா அவர் எசியா? இவங்களுக்கு என்ன காவி கலரை கண்டா அப்படியே ரொம்ப அந்த ஏதோ ஒரு கலரை பார்த்தா மாடு மிரண்டுறோம்பானுங்களே, அந்த மாதிரி ஆக்சுவலாக வள்ளுவர் செய்த குறள்களெல்லாம் இவங்க வந்து எவ்வளவோ வெளிநாடுகளுக்கு கொண்டு சேர்ந்திருக்கலாம். மும்மொழி கொள்கை எப்படி பார்த்தீங்கன்னா அஞ்சாம் கிளாஸ் வரைக்கும் உங்களுக்கு தாய்மொழியில தான் படிச்சாகணும். தாய்மொழியில எக்ஸாம் எழுத விட்டா அன்னைக்கு பத்தாயிரம் பேர் ஆப்சென்ட் ஆயிருக்காங்க. பெரியாருங்கிறது ஒரு ஒரு மாய பிம்பம், கருணாநிதி கட்டமைச்ச மாய பிம்பம். பெரியாரை கொண்டாந்து அங்கங்க சிலை வைக்கிறதுக்குன்னே ஒரு டிபார்ட்மெண்ட்டே வச்சு பப்ளிக் பிளேஸ் எல்லாம் அஞ்சஞ்சு சென்ட் ஒவ்வொரு கலெக்டருக்கும் சர்க்குலேட் பண்ணி சிட்டிகளெல்லாம் வச்சாங்க. அது மாதிரி பெரியாருங்க மாய பிம்பத்தை யாரும் டச் பண்ணா நம்மளை உள்ள தூக்கி போட்டுருவாங்களோ, எல்லாருக்கும் ஒரு பயத்தை வந்து இவங்க கிரியேட் பண்ணிட்டாங்க. சீமானை பார்த்தீங்கன்னா ரெண்டு பேருமே பெரியாரும் சீமானுமே ரெண்டு பேருமே பிரிவினைவாதிகள் தான். என்ன தாத்தா நீங்களே டென்ஷன் ஆகுறீங்க அப்படின்னா தான் பெரியார் அசிங்க அசிங்கமா பேசினாப்ல, ஐயோ அவமானப்படுத்தாதீங்க பெரிய மனுஷன் அப்படின்னு நான் சொன்னேன். அவர் மானம் இருந்தா தானே அவமானப்படுத்துதான், ஒரு மானம் கட்ட பையன், நான் செருப்பை கொண்டு எரிஞ்சா கூட அதை கொண்டு போய் பிறக்கி வித்துட்டு போயிடுவாயா அப்படின்னுட்டு அவர் சொல்லுவார். நேரு கா காமராஜருக்கு என்ன கடிதம் எழுதினாரு? இந்த மனநோயாளியை பிடிச்சி முதல்ல ட்ரீட்மெண்ட் கொடுங்கன்னு சொன்னார். அப்படின்னு என்ன அர்த்தம்? ஒரு மெண்டலு அப்படின்னு அர்த்தம்.
நாரதர் மீடியா உணர்வாளர்களுக்கு வணக்கங்கள். நான் உங்கள் விஜய் சின்னசாமி. இன்று நம்முடன் இணைந்திருக்கிறார் தேசபக்தர் Murali Ram அவர்கள். வணக்கம் ஜி,
வணக்கம் வணக்கம்.
எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கும் நல்லா இருக்கும்.
r n ravi அவர்கள் ஆளுநராக வந்த பிறகு தமிழகத்துல திருவள்ளுவர் தினத்தன்று காவி உடை அணியப்பட்ட திருவள்ளுவர் படத்துக்கு தான் வந்து அவர் மலர் தூவி மரியாதை செலுத்துவதை நம்ம தொடர்ந்து பார்க்க முடிகிறது. ஆனா அதற்கு தொடர்ந்து திமுகவும் எதிர்ப்பு தெரிவித்தே வருகிறது. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
நான் எயித்து படிக்கும்போது திருவள்ளுவருடைய படங்கள்லாம் வந்து அவர் ஒரு பூணூல் போட்டிருப்பார், ஒரு பட்டை போட்டிருப்பார், ஒரு குங்குமம் வச்சுருப்பாருங்க. இதுதான் சாதாரண. அப்போ கருப்பு வெள்ளையில் இருந்துச்சு, இந்த மாதிரி கலர் கிடையாது. ஸோ அப்போ கருப்பு ஒரு வேளை கலரில் இருந்ததுன்னா அதான் காவியாக தான் இருந்திருக்கும். இது ஒரு விஷயம் இல்லை. வள்ளுவர் வந்து கிறிஸ்துவர்னு சொல்லிட்டு தீசிஸ் எழுதி அதை உட்காந்துருந்து தெலுங்கு திருமாவளவன் இங்கே தமிழ்நாட்டில் வாசித்தார். அதை விட்டால் நீங்கள் பார்த்தீங்கன்னா நாகாலாந்து இந்த சைட்லெல்லாம் போய் பார்த்தீங்கன்னா வெவ்வேறு பல்கலைக்கழகங்களோ இங்கே உள்ள பல்கலைக்கழகங்கள்லமோ இதே மாதிரி தீசிஸ் எழுத வச்சு அதுக்கு பிஹெச்டி பட்டம்லாம் வாங்கியிருக்காங்க. இது வரைக்கும் முப்பத்தெட்டு தீசிஸ் சப்மிட் பண்ணப்பட்டிருக்கு. அதாவது வள்ளுவர் வந்து கிறிஸ்துவர்னு சொல்லி இவங்க நிரூபிச்சிட்டாருங்களா? இது இப்போ நம்ம அதை தட்டி கேட்காம இருந்தோம்னு வச்சுங்களேன், ஒரு இரு தலை ஒரு அஞ்சு தலைமுறை கழிச்சு பார்த்தீங்கன்னா வள்ளுவர் வந்து ஜோசப் வள்ளுவராக இருப்பார். அந்த ஸோ இவங்களுக்கு இப்போ காவியா போட்டா என்ன, பச்சையா போட்டா என்ன? பச்சையா போட்டால் அவர் முஸ்லீமா, நீலமாக போட்டால் அவர் எசியா?
என்ன இது ஒரு கலருன்ட்டு? காவிங்கிறது புனிதமானது. அது வந்து அந்த காலத்தில் இருந்தது. இவங்களுக்கு என்ன காவி கலரை கண்டா அப்படியே ரொம்ப அந்த ஏதோ ஒரு கலரை பார்த்தா மாடு மிரண்டுறோம்பானுங்களே, அந்த மாதிரி அந்த காவி கலரை பார்த்தா மட்டும்தான் ஏ மாடு மிரளுது அப்படிம்பானுங்க. அந்த அந்த கதையை இவங்க புலம்பிக்கிட்டு இருக்கானுங்க. ஆக்சுவலாக வள்ளுவர் செய்த குறள்களெல்லாம் இவங்க வந்து எவ்வளவோ வெளிநாடுகளுக்கு கொண்டு சேர்ந்துருக்கலாம். பஸ்ஸில் பின்னால் பின்னால் திருக்குறள் எழுதியிருக்கேன் எழுதியிருக்கேன்னுட்டு இவனுங்க சொல்லிட்டு இருக்கிறதெல்லாம் அட்டர் வேஸ்ட்டு. அப்படி பார்த்தா மோடி வந்து இன்னைக்கு யாழ்ப்பாணத்தில் உள்ளதை வள்ளுவர் பல்கலைக்கழகம் ஒன்று ப தமிழ் ஆராய்ச்சி கலாச்சார மையம்னு பேர் வச்சிருக்காரு.
கலாச்சார மையத்துக்கு வந்து
அப்போ அவர் கொண்டு சேர்க்கிறாரா, நீ கொண்டு சேர்க்கிறியா? பிறகு சுப்பிரமணிய பாரதியை பற்றி மோடி இமயமலையில் வந்து இராணுவ வீரர்களோட கொண்டாடும் போது ஏதோ ஒன்றுக்கு ஒரு பா பாட்டு வெள்ளிப்பனி மலை வீதி உலாவுன்னுட்டு இந்த அது பேசினார். வள்ளுவன் பூங்குன்றனாரை பற்றி
யாதும் ஊரே யாவரும் கேளீர்னு சொல்லி ஐநா சபையில பேசியிருந்தார்.
ஐநா சபையில் பேசினார். ஸோ தமிழை இப்போ யார் கொண்டு சேர்க்குறா? இவனை தமிழை வாழ வைக்கிறவங்களாமா? இப்போ அப்படி பார்த்தா மும்மொழி கொள்கை எப்படி பார்த்தீங்கன்னா அஞ்சாம் கிளாஸ் வரைக்கும் உங்களுக்கு தாய்மொழியில தான் படிச்சாகணும். அதை இவன் ஏன் ஒத்துக்க மாட்டேங்கான்? நீ தாய்மொழியில் நீ கற்றுக் கொடு அப்படின்னா அது கஷ்டங்க முறையில் இருக்கான். தாய் தாய்மொழியில் எக்ஸாம் எழுத விட்டா அன்றைக்கி பத்தாயிரம் பேர் ஆப்சென்ட் ஆகிருக்கானுங்களே. டென்த்துலேயே ப்ளஸ் டூலேயே எத்தனை பேர் ஃபெயிலு.
பள்ளி கல்வித்துறை அமைச்சரோட பையன் வந்து பிரெஞ்சு மொழியில தான் நான் படிச்சிட்டு இருக்கேன்னு சொல்லி கூட சொன்னதா ஒரு செ வீடியோலாம் நம்ம செய்திகள்லாம் பார்க்க முடிந்தது இல்லைங்களா? நான் தமிழ்ல படிக்கல, நான் வந்து த தாய்மொழியா வந்து பிரெஞ்சு எடுத்து படிச்சிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லி ஒரு வீடியோ கூட நம்ம செய்திகள்லாம் பார்க்கோம்.
ம்
பெரியார் வந்து என்ன செஞ்சிருக்கிறாரு, வள்ளலார் வைகுண்டர் போல இவர் என்னத்தை வந்து செஞ்சிருக்கிறாரு, இவர் தூக்கி கொண்டாடுறதுக்கு அப்படின்னு சொல்லி சீமான் கேட்கிறார். அண்ணாமலை சொல்கிறார், அவர் சொன்னதை பேசினதெல்லாம் வந்து வெளியே பப்ளிக்கா பேச முடியாது, அந்த அளவுக்கு வந்து அருவருக்கத்தக்க மாதிரி விஷயங்கள்லாம் அவர் பேசி வச்சிருக்கிறதா அவர் சொல்லியிருக்கிறார். நீங்க எப்படி பாக்குறீங்க பெரியார்னா?
பெரியாருங்கிறது ஒரு ஒரு மாய பிம்பம், கருணாநிதி கட்டமைச்ச மாய பிம்பம். கருணாநிதியே பெரியாரை கழுவி ஊத்துனது சட்டசபையில் முதற்கொண்டு எல்லாருமே பேசிட்டாங்க, ஒரு விஷயத்த சொல்லிட்டாங்க. அப்போ அண்ணா பேரில் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம்ன்ட்டு இவர் ஒன்று ஆரம்பிச்சனால அண்ணாவுடைய ரோலே தூர தூக்கிட்டு போயிடுறாங்க. இப்போ இவங்களுக்கு ஐக்கான் தேவைப்பட்டதுனால பழைய திட்டுன சித்தப்ப இங்கே கருணாநிதியை கொண்டாந்து வச்சிருவோண்டான்னு சொல்லிட்டு கர நம்ம பெரியாரை கொண்டாந்து அங்கங்கே சிலை வைக்கிறதுக்குன்னே ஒரு டிபார்ட்மெண்ட்டே வச்சு பப்ளிக் பிளேஸெல்லாம் அஞ்சஞ்சு சென்ட் ஒவ்வொரு கலெக்டருக்கும் சர்க்குலேட் பண்ணி சிட்டிகளெல்லாம் வச்சாங்க. இது எல்லாரும் விரும்புகிறாங்களா விரும்பலையா அப்படிங்கிறது அது இப்போ தான் புரியுது. அந்த இதில் ஏன் வச்சானுங்கிறது வந்து அதுக்கு குறிப்பாக கோயில்களுக்கு முன்னால் வைக்கிறதுக்கு இப்போ ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்துருக்காங்க. பப்ளிக் பிளேஸ்னால் பஸ் ஸ்டாண்டு பக்கத்தில் வச்சா நாலு காக்கா உட்காந்துருந்து பேண்டுட்டு போயிடும் அப்படின்ட்டு எல்லாம். இது என்னடான்னா கோயில் முன்னால் வைக்கும்போது தான் இவன் என்ன சொன்னார் அப்படின்னு பார்த்தோம்னா தான் அதில் தான் பிரச்சனை. அது மாதிரி பெரியாருங்க மாய பிம்பத்தை யாரும் டச் பண்ணால் நம்மளை உள்ள தூக்கி போட்டுருவாங்களோ, எல்லாருக்கும் ஒரு பயத்தை வந்து இவங்க கிரியேட் பண்ணிட்டாங்க, பெரியார் தான் அப்படிங்கிற மாதிரி உள்ள இது. இப்போ சீமானை பார்த்தீங்கன்னா ரெண்டு பேருமே பெரியாரும் சீமானுமே ரெண்டு பேருமே பிரிவினைவாதிகள் தான். இவங்க யார் ரெண்டு பேருமே ஒரு ஒழுக்க சீலரும் கிடையாது, ஒரு தேசியம், மக்களுக்கு ஒரு கலாச்சாரம், இந்த ரூட்டில் போனவங்க கிடையாது. இவர் என்னடான்னா திராவிடஸ்தான் கேட்டுக்கிட்டு இந்த சுதந்திர தினத்தை வந்து கருப்பு தினமாக அனுச அனுசரிக்கக்கூடிய ஆள். கடைசி வரைக்கும் அப்படி தான் அனுசரித்த ஆள். அப்படி திராவிடஸ்தான் கேட்டுக்கிட்டு இருந்த கோஷ்டி இது. இந்த சைடு சீமானை பார்த்தீங்கன்னா, நான் நெய்தல் படையை தூக்கிட்டு போயிட்டு கச்சத்தீவை பிடிச்சிருவேன், நான் ஆட்சிக்கு வந்ததும் நான் என் கையில் மட்டும் நாடு சிக்கெட்டு, அதுக்கப்புறம் நான் ஜிஎஸ்டி கூட கொடுக்க மாட்டேன், யாரை கேட்டுட்டு கடை வாங்கினானுங்க தரமாட்டேன்னு சொல்லுவேன், என்ன செஞ்சிருவான், யாரை பார்த்து என்ன செஞ்சிருவான்னு சொல்ல முடியும்? ஏன்னா ஐஎம்எஃப் வந்து இவங்களை நம்பியா கொடுத்துக்கிட்டு இருக்கு இல்லையா? இன்னைக்கு தமிழ்நாடுங்க மாநிலத்தில் வந்து பிஹெச்இஎல் வந்து கருணாநிதியை கேட்டுட்டா வந்துச்சு, காமராஜரை கேட்டுக்கிட்டு. நம்ம இந்தியாங்க தேசத்துக்குள்ள அது ஒரு பிஹெச்இஎல் வந்து அதோடைய ஜிஎஸ்டி வந்து கிடைக்கிறது எவ்வளவோ நம்மளுடைய ஜிடிபிக்கு அது முக்கியமான பங்கு இருக்கும். பிஹெச்இஎல் வந்து பார்த்தீங்கன்னா மல்டி குரோரில் தான் அவங்கள்ட்ட அக்ரிமெண்ட் இருக்கும். பிஇஎல் இருக்குது, டேங்க் ஃபேக்ட்ரி இருக்குது, இதெல்லாம் என்ன நம்ம கமர்ஷியல் ஆக்டிவிட்டி போதோ. இப்போ நீங்கள் ஐசிஎஃப் எடுத்தால் கூட அதுக்குன்னு ஒரு பில்லிங் பண்ணுவாங்க, அதுக்கு ஒரு சப்ளை ஆகும், அது ஃபாரினுக்கு எக்ஸ்போர்ட் பண்ணுவாங்க. அதில் உள்ள ஜிஎஸ்டி என்ன திராவிட ஜிஎஸ்டியா? அது இவங்க ஒரு பிரிவினவாத கோஷ்டி. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா, நான் ஒரு விவரம் தெரியக்கூடிய வயசில் நம்ம பா பு புஸ்தகங்களில் வந்து அவரை சாக்ரட்டிஸ் ரேஞ்சுக்கு கொண்டு போயிட்டாங்க. நாங்கள் படிக்கும்போது அப்படிலாம் இல்லை இப்போ. ஆனால் அவரை பற்றி உயர்வாக எங்கள் வாத்தியாரே பேசுவாருங்கனால பெரியாருங்க ஒரு பெரிய மகான் போல இருக்குது அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்தோம். அப்போ கவர்மெண்ட்டில் நான் வந்து டெக்னிக்கல் அசிஸ்டண்ட்டாக இருக்கிற காலத்தில் மேலூர் ப்ராஜெக்டில் இருக்கும்போது நைட்டு சாப்பிட்டுட்டு வரும்போது கடையில் ஒரே சண்டை காடாக இருந்தது. தாத்தா ஒருத்தர் கஜா முஜான்னு வெளியேன்னு கெட்ட கெட்ட வார்த்தையில் திட்டிட்டு இருந்தார். என்ன தாத்தா நீங்களே டென்ஷன் ஆகுறீங்க அப்படின்னா தான் பெரியார் அசிங்க அசிங்கமாக பேசினாப்புல. ஐயோ அவமானப்படுத்தாதீங்க பெரிய மனுஷன் அப்படின்னு நான் சொன்னேன். அவனுக்கு மானம் இருந்தால் தானே அவமானப்படுத்துதான், ஒரு மானங்கட்ட பையா, நாங்கள் செருப்பை கொண்டு எரிஞ்சா கூட அதை கொண்டு போய் பிறக்கி வித்துட்டு போயிடுவாயா அப்படின்னுட்டு அவர் சொல்லுவார். என்னடா அது இவர் வித்தியாசமாக சொல்கிறாரு, வாத்தியார் என்னமோ அவரை உயர்வாக சொன்னார், செருப்பை கொண்டு எரிஞ்சா அதை கூட வித்துட்டு போயிடுவா அப்படின்னு நினைக்கக்கூடிய லெவலுக்கு தான் அவருடைய இது இருந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம நேரு கா காமராஜருக்கு என்ன கடிதம் எழுதினார்? இந்த மனநோயாளியை பிடிச்சி முதல்ல ட்ரீட்மெண்ட் கொடுங்கன்னு சொன்னார். அப்படின்னு என்ன அர்த்தம்? ஒரு மெண்டலு அப்படின்னு அர்த்தம். மெண்டலுன்னு தான் சொல்லியிருக்காரு. அது நம்ம ஊரில் சாதாரண வழக்கு மொழியில் பேசுனீங்கன்னா அது பேர் மெண்டல். அந்த மெண்டல் பேலை பற்றி எதுக்குல நம்ம பேசிக்கிட்டு அவனே ஒரு இதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு விஷயங்கள்லையும் நிறைய நம்மளுடைய கலாச்சாரத்துக்கு ஒவ்வாத விஷயங்களை வந்து அதைத்தான் கலாச்சாரங்க மாதிரி சொல்ல வந்தார். இப்போ ஓசோ கூட சொல்லியிருப்பார், செக்ஸ் மூலம் நம்ம வந்து சொர்க்கத்தை க பார்க்கலான்னு கூட சொல்லியிருப்பார். அப்படி ஒரு அது வந்து ஒரு ஆன்மீகத்தை வந்து இந்த ரூட்டில் நான் கொண்டு போகிறேன்னு சொல்லிட்டு இருந்தார். இவர் அப்படி இல்லை, கலாச்சாரத்தை டோட்டலாக கெடுக்கிற மாதிரி. இப்போ இந்த வடிவேலு ஒரு படத்தில் அந்த பிள்ளை கையை பிடிச்சி இழுத்தியா கையை பிடிச்சி இழுத்தியா அப்படின்னு கேட்பாங்கல்ல, அது மாதிரி சீமான் சொல்லிட்டான், செஞ்சுட்டானோ சொல்லிட்டானோ அப்படின்னு எல்லாருமே கேட்டுக்கிட்டு இருக்காங்க. அவன் கையை பிடிச்சிட்டு ஆமாம் இழுத்தேன் அப்படின்னு கடைசியில் வரும் அதுக்கு அதோடைய கதை. அது மாதிரி பெரியார் இப்படி சொன்னாரா சொன்னாரா சொன்னாரான்னு கேட்டுக்கிட்டு இருக்காங்க. அவர் சொன்னாருங்கிற விஷயம் எனக்கு அந்த காலத்துலேருந்தே எல்லாரும் பெரிய ஆளுக்க பேசுவாங்க. அப்போது இது வழக்கு மொழியாக பெரியார் சொன்னாருன்னு சொல்லியாம சும்மா விஷயம் இல்லாமல்லாம் புகையாது. நிறைய யூடியூப் சேனலில் கூட முன்னால் ஒரு சில இதில் பார்த்துருக்கேன், வீடியோவில் அவர் இப்படி சொன்னாருன்ட்டு ஸ்ட்ராங்காக பேசுறதை கேட்டிருக்கேன். இன்னைக்கு இவனுக்கு யார் ரோசம் வந்துச்சு, இவனுக்கு யார் இந்த சார் அப்படின்னு நீங்கள் யாரும் மறுபடியும் கேட்டக்கூடாது. யார் இந்த சாரில் இன்னும் நிறைய புதையல் கிடக்குதுங்கிறாங்க. அந்த புதையல் எதை நோக்கி போகுதுன்னுட்டு பொதுமக்களால் கொஞ்சம் கணிக்க முடியல. மாசு மட்டும் ரொம்ப டார்கெட்டட் ஆகிறாரு இந்த விஷயத்தில். இது போக அந்த வணிகத்து வரித்துறை அமைச்சராக ஏதோ ஒரு அவர் மேலே ஒரு ஸ்கேம் ஒன்று தனியாக அந்த திருசக்தி சுந்தர் அவர் சொல்கிறதெல்லாம் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா இது இந்த தெலுங்கு படத்தில் வரக்கூடிய வில்லன் ஒரு ரோல் பண்ணியிருப்பாங்க போல இருக்கு இவனுங்க. அவ்வளோ மக்களுக்கு சேவை பண்ண வரேன்னு சொல்லிட்டு அந்த மந்திரிகள் வந்துட்டு இவங்க இதெல்லாம் அந்த இதெல்லாம் இதெல்லாம் மூடி மறைக்கணும். இது வந்து மக்களுக்கு பகிராயிருமே. ஏய் சினிமா படம் பார்க்க வேண்டிய போல இருக்கு, இவனு கதையை போட்டு பார்த்தாலே வில்லன் ரோலை இவனுங்க பண்ணிட்டானுங்க, நம்ம இருக்கிறத அளந்து இழந்தவனுங்க மாதிரி ஆயிரும். இதை மறைக்காக கிட்டுச்சு. சாதாரணமாக சீயம் வாயை திறந்தாலே குப்பையாக இருக்கும் சில சமயங்களெல்லாம் பார்த்தீங்கன்னா டப்பு டப்புன்னு யாரனாலும் ஏறி. ஆனால் ஒரே ஒன்று, தேசியவாதிகளுக்கு கிடைச்ச ஒரு மிகப்பெரிய நன்மை என்னென்னா, சீமானை இவனால அரெஸ்ட்டும் பண்ண முடியலை. அது நான் தாண்டா இந்தியன், நான் தாண்டா தமிழன்ட்டான், இந்திய பாரத தமிழன்னு சொல்லிட்டான். அவர் வந்து இப்போ பிரிவினவாதம் பேசாமல் தேசியத்துக்குள்ள உள்ள வர்ற மாதிரி மக்களுக்கு ஒரு வியப்பாக இருக்குது. இந்த நேரத்தில் இடைத்தேர்தல் வர்றதுனால இவர் தனிச்சு விட்டுருக்கனால ஜெயிச்சாலும் ஏ சின்ன பேட்டை போய் ஜெயிச்சடா அப்படின்னு திமுகவுக்கு மரியாதையும் இருக்காது, தோத்தா அதை விட அசிங்கம். ரெண்டாவது மூணு பர்சன்ட்ல இருந்து எட்டு பர்சன்ட் வந்ததுக்கு சீமா விரட்டி விரட்டி அடிப்பாப்புல. இன்னும் அது இதில் பார்த்தீங்கன்னா கட்டாயம் ஒரு இருபது சதவீதம் கிட்டத்தில் வந்துடும். ஏன்னா மீதி கட்சிகள்லாம் நிற்கலங்கனால ஒரு இரு இருபது சதவீதம் வந்தால் அந்த ஆளை கையில் பிடிக்க முடியாது. அது ஒரு பிரேக் இல்லாத வண்டி மாதிரி. அது பிரேக் இல்லாத வண்டி என்ன ஆகும், சும்மா குண்டக்க மண்டக்க ஓடும். நல்லதுதான். என்ன நிறைய உண்மை வெளியே வருது இல்லை மக்களுக்கு. இவ்வளோ நாளைக்கு பொத்தி பொத்தி வச்சாருங்க. இப்போ பெரியார் பிம்பம் கொண்டு வந்த மாதிரி, முன்னால் பெரியார் பிம்பம் எங்கள் காலத்தில் கொண்டு வந்த மாதிரி இப்போ கருணாநிதி பிம்பத்தை நிறைய மறைமுகமாக கொண்டு வராங்க. இப்போ இந்திரா காந்தி, நேரு, ராஜீவ்காந்தி, இந்த யூனிவர்சிட்டிஸ் அப்படிலாம் பார்த்தீங்கன்னா அவங்க பேர்களாக இருக்கும் காங்கிரஸில். திராவிட சித்தாந்தத்தில் பார்த்தீங்கன்னா பெரியார் பேருந்து நிலையம், அண்ணா பேருந்து நிலையம், இவர் பேர் காமராஜருக்கு எங்கேயோ ஒன்று அப்படியே நைஸாக வச்சு விடுவானுங்க. இப்போ முப்பத்தி ரெண்டாயிரம் பள்ளியை கட்டினாரு அன்னைக்கு ஏதோ ஒரு மினிஸ்டர் பேசுகிறான், மினிஸ்டர் இல்லை சரி இவன் சீப்பு செந்தில் பேசுகிறான். முப்பத்தி ரெண்டாயிரம் பள்ளிக்கூடம் முதல்ல இருக்கா அரசு பள்ளிக்கூடம்னு கேட்டு முதல்ல யோசிக்க வேண்டியிருக்கும். முதல்ல கல்வி தரத்தை முதல்ல கூட்டணும். தாய்மொழியில் கற்றுக்க சொல்லி மோடி என்ன சொல்கிற மோடி சொல்கிறாரு. இவனுங்க அது கூட முடியாதுன்னு இருக்காங்க. எனக்கு மும்மொழி கொள்கை மும்மொழி கொள்கை மும்மொழி கொள்கைன்னா நீ ஒன்று என்ன இந்தியா படிக்க சொல்கிறோம், பக்கத்து மொழியை கூட படிங்கன்னு சொல்கிறோம். இது மாதிரி அந்த நிறைய சீக்வன்ஸில் வந்து இப்போ கட்டலா கண்ணா பின்னான்னு இந்த ஆட்சி வந்து லாக் ஆகிட்டு இருக்கு. இந்த லாக் ஆகிட்டு இருக்கிறத மறக்கிறதுக்கு ரெண்டாவது இந்த அண்ணா யூனிவர்சிட்டி மேட்ரு மறக்கிறதுக்கு இப்போ சீமான் விஷயம் நல்லா ஹைலைட் ஆகிருக்கு. இந்த நேரத்தில் இடைத்தேர்தல் வருது, டைவர்ஷன் என்னெல்லாமோ பண்ணி பார்க்குறாங்க. உருளட்டு உருளட்டு நம்ம அதை பற்றி ஒன்றும் ஒரு பெரிய விஷயமா நம்ம எடுத்துக்கிற வேண்டியதில்லை.